என்னடா இவன் அடிச்சென்றிருக்கிறான். எடுப்பமா விடுவோமா? எடுத்த என்ன ஒருக்க தான் கேட்பான். எடுப்பம் சரியில்லை, அஞ்சாறு அடிச்சிட்டான். ஹலோ ஹலோ, ஆ சொல்லுடாப்பா, என்னடா? ஓ இல்லை இல்லை, நான் இங்கே ஏதோ சாமான்கள் வேண்டாம் வந்தேன்னா இவையில் என்ன காருக்குள்ள இறக்கி விடவே போயிட்டேன், கடைக்கு போயிட்டேன், சும்மா தான் இருக்கிறேன். வந்து என்ன சும்மா அது? ஆ சொல்லு, அடுத்த நோக்கம். ஆ ஓமடாப்பா, குளிர் துவங்கிட்டு என்ன? ஏ குளிர் துவங்குற டைம் தானே. ஆ ஓ இந்த மாதத்தோட சரி மச்சான், இந்த மாதம் தான். ம் ம் வேற? ஆ என்னடா? ம் முட்டையோ? என்ன முட்டை? முட்டைக்கு விலையேறிட்டோ? ஓ ஓ ஓ எல்லா ஜாமானும் இப்போ குறைச்சி குறைச்சுன்னு வாராங்கறாப்பா. அது என்ன இருந்தாப்புல முட்டைக்கு விலையேறணும்? ஓ நானும் மண்டை போனாண்டா கொஸ்கோலானே கொஞ்சம் மலிவு முட்டை. ஓ அங்கேயும் விலை கூடித்தான்டாப்பா கிடக்கு. அதான் ஆ என்ன அன்றைக்கு அந்த அவன் முட்டை எறிஞ்சால முட்டை கூட்டிட்டுன்னு சொல்றேன். உனக்கு ஒரு பகுடி தானே என்ன? அப்படியே இது சும்மா பகடி கதை இல்ல. என்ன சொல்லுவாப்பா, இது ஒரு பெரிய பிரச்சனை தான் மச்சான். இப்ப எங்கட வீட்டை ஓடுகிறாப்பா, அன்றைக்கு ஒருத்தர் ஒன்றும் கதைக்கு இல்லாம இருக்கிறாப்பா. ஏன்னா அன்றைக்கு பிள்ளையிலையும் இல்லை குட்டியனோன்னா அந்த அந்த திருவிழாவுக்கு தாண்டாப்பா பிள்ளையிலும் குடியணும்னாப்பா. அவங்க அவங்க உயிரை நடந்துட்டு இருக்கிறாப்பா. இடையில எல்லாம் உங்களை கொஞ்சம் வெடிச்சத்தமெல்லாம் பார்த்து எல்லாம் விசாரிச்சு அவங்க ஃபுட்டை மேடையை கிட்ட போயிடாப்பா. முட்டை முட்டையா எறிஞ்சாங்களாப்பா. அதோட பிள்ளைகள் கட்டி சொல்ல என்ன முட்டை எறிகிறாங்களோ, இது என்ன விளையாட்டு நடக்குதுண்டு இல்லையம்மா. அது அவையில் ஒரு இது ஆக்களுக்கு ஆக்கள் அவைக்குள்ள பிரச்சனையாகும். அதோட எறியின முட்டை அதுக்கு முட்டை எறிகிறேன்னு கேட்டான். அவன் நான் சொன்னேன், அது கோபம் வந்தாமா, அது கோபம் வந்தா என்ன முட்டை கொண்டா தெரியும் கேட்டான். இதுக்கு என்னடா அப்ப இங்கே பிள்ளைகளுக்கு நாங்கள் என்னத்தை சொல்லி விளங்கப்படுத்துறது? அரை ஒரு இங்கிலீஷ் தமிழ் அப்ப என்னத்தை விளங்கப்படுத்துறது? நான் அப்படியே வந்துட்டேன். இது அவை கோபம் என்ற அந்த இது விளங்கிட்டு இப்போ வீட்டை வந்துடாப்பா. சரி அன்றைக்கு மனுஷியோட ஒரு பிரச்சனைக்கு எடுத்து மனுஷி முட்டை அலறி விட்டது என்ன? அது மட்டும் இல்லை, பிள்ளையோட பிரச்சனைனாலும் முட்டையை தான் எடுத்துறீர்கள். எனக்கும் முந்தி தடிய கடிய எடுக்கிறேன்னா இப்ப கோபம் வந்தா பிரிச்சை தான் திறந்து பாக்குறேன். ஓ பிரிச்சை திறந்து பார்த்துட்டு முட்டை அடிதான். அப்புறம் என்ன அவையில் முட்டை அடிச்சு நாங்களும் முட்டை அடிதான். என்ன பகடிடுறது? இது ஒரு முட்டை பொடியா தான் இருக்கு. ஆ வேற முட்டை வெளியேறிட்டு அது நியாயப்படாப்பா. என்ன சொல்லு பாப்பா?
எங்க இந்த இந்த இங்க பிறக்கிற பிள்ளைகளுக்கு மாடா இளம் புள்ளைகளுக்கு எல்லாம் கெடுக்கிறாங்களாப்பா. சும்மா ஒரு எங்கட கலாச்சாரத்துல கதா கலா என்ன தமிழ் பண்பாடு கலாச்சாரம் என்று வலிக்கிட்டு இந்த பிள்ளைகளை கொண்டு திருவிழாக்கள் அதுகள் இதுகள் விழாக்கள் கோலங்கள் என்று கொண்டு காட்ட வலிக்கிட்டால் எங்கடாக்களுக்குள்ளே எங்கடாக்களே அடிபட்டு சரியடா. ஓ ஓ ஓ ஓ ஓ என்ன அவையல் பார்த்து ஓமடா அடே இமய ஓ அந்த பிரச்சனைடாப்பா. சரி, கவர்மெண்ட் ஆளுண்டு இன்னும் ஆள ஆள இவங்க போட்டு போட்டு மாறி மாறி சொல்றாங்க என்ன இருக்கு ஓமடாப்பா. அதுக்காண்டி முட்டியாடா அறியணும். அன்னைக்கு நீ என்ன நீ அண்ணே முட்டி அறிகிறாங்க அவங்கள பார்த்தா வாயில வாரல ஐயோ கண்ணால பாக்கலடாப்பா. அப்ப அது எங்கட புள்ளியிலும் இல்ல மச்சான் பார்த்து. ஆ புள்ளி அடே எங்கட பிள்ளைகளுக்கு என்ன எங்கட நாத்தத்தை காட்டுவான். அது மட்டும் இல்ல அந்த வள்ளியல் எல்லாம் பார்க்கும் தானே எங்களை பற்றி என்ன நினைப்பாங்க சொல்லுவாப்பா. இது உண்மையா மச்சான்? இதை ஏற்றுக்கொள்ளுறாடாப்பா. நீ சும்மா பாடியா முட்டை வெளியேறிட்டு அது ஏறிட்டு இது ஏறிட்டு இது உண்மை. இது ஒரு தட்டி கேட்க முடிய விஷயம். போராட்டம் செய்யத்தாண்டா வேணும். எதிர்ப்பு போராட்டங்கள் செய்யணும். அவரை பிள்ளையண்டா நாங்கள் செய்யத்தான் வேணும். அதுக்கு தாண்டா முறைகள் இருக்கு. எங்களுக்கு அப்படியே பழக்கணும் அங்க அமைதியான முறையில் ஊர்வலம் செய்யலாம், கோஷங்கள் இடலாம், அதுக்கான வசனங்கள் இருக்கு. அதுகளை சொல்லி செய்யறதுல கூட தப்பு இல்லை. இந்த நாடு விட்டு தானேடாப்பா கொடுத்துருக்கு எல்லாத்துக்கும். குப்பாடியே செய்யலையே மச்சான். அட இதை கதைச்சிட்டு இருந்தா விசர் தாண்டாப்பா வரும். ஆனா ஒட்டு மொத்தமா எங்கட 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 வருங்கால இந்த இளம் சந்ததியை நாங்க கெடுக்க போறோம். அதுதான் உண்மை. ஏதோ பேசி தீக்கி தீர்க்க வேண்டிய பிரச்சனை இதெல்லாம். வேற என்னடாப்பா நான் இந்த அந்த வரையும் நம்ம நம்ம கடையை போயிட்டு வந்து இந்த கதையில காய்ச்சி அவன் இன்னும் வீட்டை போய் வந்து நான் முட்டையெல்லாம் கொண்டு வரும். சரிங்கடாப்பா, நான் ஓகே ஓகே நான் புறாடி பிடிக்காடி நாளைக்கு அடி. ஓகே ஓகேடாப்பா.